LIFE தமிழ் செய்திகள். LIFE தமிழ் செய்திகள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு போட்டியாளர் தொடர்பாக தங்களுடைய கருத்தை முன்வைத்து வருகின்றன. அந்த வகையில் இசை அமைப்பாளர் ராஜா அவர்களின் பக்தராக இருக்கும் வீரபாண்டியின் குரல் தொடர்பாக பலரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். விழுப்புரத்தைச் சேர்ந்த வீரபாண்டி அவர்கள் தனது சுய முயற்சியின் காரணமாக தற்பொழுது சரிகமப போட்டியில் கலந்து கொள்ளும் ஓர் வெற்றிகரமான போட்டியாளராக எதிர்பார்க்கப்படுகின்றார். அந்த வகையில் நடுவர்களின் விருப்பத்துக்கேற்ப என்றும் கேட்டிராத குரலில் வெங்கட் பாபு போன்றவர்கள் இந்த பாடலை கேட்டு ரசித்தார்கள். நடுவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க வீரபாண்டி அவர்கள் இந்த பாடலை பாடினார். அங்கிருந்த நடுவர்கள் இதை பார்த்து வியப்பில் ஆழ்ந்து கொண்டிருந்தார்கள். காய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே என்ற பாட்டு வரிகள் பலரையும் மெய்சிலிர்க்க வைத்தன. அங்கிருந்த நடுவர்கள் மட்டுமன்றி உலகம் பூராகவும் உள்ள ரசிகர்கள் இதை கேட்டு வியப்பிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்ந்தார்கள். தனது திறமையை வளர்த்து கொண்டு மக்களுக்கு மத்தியில் தான் ஒரு சிறந்த போட்டியாளர் என்பதனூடாக நடுவர்களுக்கு தனது திறமையை வெளிக்காட்டிய வீரபாண்டி அவர்கள் விழுப்புரத்துக்கும் தனது பெருமையை சேர்த்திருக்கின்றார். ஆட்டோ சாரதியாக இருந்தாலும் தனது திறமை மூலம் அவர் உயர்ந்து நிற்கின்றார். இசை அமைப்பாளர் ராஜா சார் அவர்களின் பக்தனாக இருக்கும் வீரபாண்டி அவர்கள் தனக்கு பிடித்தமான முயற்சியாக ராஜா சார் அவர்களின் பாடலை தெரிவு செய்து தான் பாடி வந்ததாகவும் கூறுகின்றார். ஆகவே ஒவ்வொருவரும் தனது திறமையை வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு வழிகாட்டியை தேடி நிற்பது இந்த சரிகமப நிகழ்ச்சியினூடாக உறுதியாக்கப்படுகின்றது. ஆகவே வெற்றி பெறுபவர்களில் வீரபாண்டியும் ஒருவராக இருப்பாராக இருந்தால் ரசிகர்களுக்கு கிடைத்த ஓர் வரப்பிரசாதமாகவே இருக்கும் என்று கூறப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பான செய்தியை தொடர்ந்தும் பெற்றுக்கொள்வதற்கு LIFE தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.